மீனம் ராசி நண்பர்களே, இந்த உலகத்தில் மிகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் ஆன்மீகமாகவும் பிறருக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய ராசி எது என்றால் அது நிச்சயமாக மீனம் ராசிதான். நீங்கள் யாருடைய காலில் விழுகிறீர்களோ அது சாதாரண செயல் கிடையாது. அது உங்கள் உள்ளத்திலிருந்து வரும் உண்மை பணிவும் மரியாதையும் நம்பிக்கையும் சேர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும். மீனம் ராசியினர் ஒருவரின் காலில் விழும் அந்த நொடியில் அங்கு ஒரு ஆன்மீக மாற்றம் ஆரம்பமாகிறது. அது வெறும் உடல் செயல் அல்ல, அது கர்மாவின் இயக்கம். அந்த மனிதருக்கும் உங்களுக்கும் இடையிலிருந்த பல மறைமுக தடைகள் அந்த ஒரே நொடியில் உடைந்து போகும். மீனம் ராசியினர் காலில் விழும்போது அவர்கள் மனதில் எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. எனக்கு இது கிடைக்க வேண்டும், அவர் எனக்கு உதவ வேண்டும் என்ற கணக்கு எல்லாம் இல்லாமல் மனம் முழுவதும் ஒரு உண்மை பணிவு மட்டுமே இருக்கும். அதுதான் இந்த ராசியின் மிகப்பெரிய பலம். அந்த பணிவுதான் எதிரே இருப்பவரின் உள்ளத்தை கரைக்கும். கடினமான மனம் கொண்டவராக இருந்தாலும், அகங்காரம் அதிகமாக இருந்தாலும் மீனம் ராசி இனர் காலில் விழும் அந்த தருணத்தில் அவர்களின் மனம் தானாகவே மாறத் தொடங்கும். காரணம், மீனம் ராசியின் ஆற்றல் நேரடியாக ஆன்மாவை தொடும் ஆற்றல் கொண்டது. மீனம் ராசியினர் யாருடைய காலில் விழுகிறார்களோ அந்த மனிதரின் வாழ்க்கையிலும் ஒரு நிம்மதி தோன்றும். அவர்களுக்கு தெரியாமலேயே ஒரு நல்ல உணர்வு, ஒரு அமைதி மனதில் குடியேறும். சிலர் அதை சொல்ல மாட்டார்கள், வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் மனதுக்குள் இந்த மனிதன் உண்மையானவன் என்ற எண்ணம் உறுதியாக பதியும். அதன் பிறகு மீனம் ராசியினருக்கு எதிராக அவர்கள் எந்த தீங்கையும் நினைக்க முடியாது. ஏற்கனவே மனதிலிருந்த கோபம், வெறுப்பு, பொறாமை போன்றவை மெதுவாக கரைந்து போகும். மீனம் ராசியினர் காலில் விழும்போது அவர்களின் வாழ்க்கையில் உள்ள கடன் சுமைகள், மன அழுத்தங்கள், சொல்ல முடியாத துன்பங்கள் எல்லாம் அந்த தருணத்தில் ஒரு விதமாக விலகும். இது அறிவியல் ரீதியாக விளக்க முடியாத ஒன்று. ஆனால் ஆன்மீக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் செயல். குறிப்பாக பெரியவர்கள், பெற்றோர், குருக்கள், நல்ல மனம் கொண்ட மூத்தவர்கள், இவர்களின் காலில் மீனம் ராசியினர் விழும்போது அவர்களிடமிருந்து வரும் ஆசீர்வாதம் நேரடியாக வாழ்க்கையில் வேலை செய்யத் தொடங்கும். மீனம் ராசியினர் பிறருக்காக வாழ்பவர்கள். தங்களின் வலியை வெளியில் காட்டாமல் பிறரின் வலியை தங்களுக்குள் எடுத்துக்கொள்வார்கள். அதனால் தான் பல நேரங்களில் அவர்களின் வாழ்க்கையில் தாமதம், தடைகள், ஏமாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆனால் அவர்கள் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அவர்களின் முன் இருந்த பல மூடிய கதவுகளை மெதுவாக திறக்க ஆரம்பிக்கும். இன்று கிடைக்காத ஒன்று நாளை தானாகவே வந்து சேரும் விதமாக சூழ்நிலை மாறும். இது முயற்சி இல்லாமல் நடப்பது அல்ல, கர்மாவின் கணக்கு சரியாகும் தருணம். மீனம் ராசியினர் யாருடைய காலில் விழுகிறார்களோ அந்த மனிதர் அவர்களை மறக்கவே முடியாது.
வாழ்க்கையில் எத்தனை பேர் வந்தாலும் மீனம் ராசியினர் செய்த அந்த பணிவு, அந்த மரியாதை அவர்களின் நினைவில் ஆழமாக பதிந்துவிடும். சில நேரங்களில் அவர்கள் உதவி செய்வார்கள், சில நேரங்களில் வாய்ப்புகளை உருவாக்குவார்கள், சில நேரங்களில் காப்பாற்றுவார்கள். ஆனால் அதற்கான காரணம் நீ காலில் விழுந்தாய் என்பதல்ல, நீ உண்மையானவன் என்ற உணர்வே காரணம். மீனம் ராசியினர் காலில் விழும்போது அவர்களின் சொந்த கர்ம பிணைப்புகளும் மாறத் தொடங்கும். முன்பு செய்த தவறுகள், அறியாமல் செய்த பாவங்கள், பிறரை வருத்திய செயல்கள் எல்லாம் மெதுவாக தனிவடையும். அதனால்தான் மீனம் ராசியினர் எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும் வாழ்க்கை அவர்களை முழுமையாக கைவிடாது. கடைசி நிமிடத்தில் ஒரு கை வந்து தூக்கிவிடும். அந்த கை பல நேரங்களில் அவர்கள் காலில் விழுந்த அந்த மனிதரின் வடிவில் வரும். மீனம் ராசியினர் இந்த உலகத்தில் பலரால் புரிந்து கொள்ளப்படாதவர்கள். அவர்களின் அமைதி, மென்மை, அமைதியான நடத்தை பலருக்கு பலவீனமாக தெரியும். ஆனால் உண்மையில் அது மிகப்பெரிய சக்தி. அந்த சக்திதான் காலில் விழும்போது வெளிப்படும். அது ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்ல, அது ஆன்மீக உயர்வு. அதனால்தான் மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த ஒரு செயல் அவர்களின் வாழ்க்கையின் திசையை மெல்ல மெல்ல மாற்ற ஆரம்பிக்கும். மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த தருணத்திற்கு பிறகு அவர்களுக்குள் ஒரு ஆழமான மனமாற்றம் நிகழ்கிறது. இதை அவர்கள் உடனடியாக உணராமல் போகலாம். ஆனால் மனதுக்குள் இருந்த பாரம், குற்ற உணர்ச்சி, தோல்வி நினைவுகள் எல்லாம் மெதுவாக விலக ஆரம்பிக்கும். நான் போதுமானவன் இல்லை என்ற எண்ணம் குறைந்து என்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ளத்தில் விதைக்கப்படுகிறது. இந்த மாற்றம் வெளிப்படையாக பெரியதாக தெரியாது. ஆனால் அதுவே எதிர்காலத்தில் அவர்களை முன்னே நகர்த்தும் சக்தியாக மாறும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் அடிக்கடி ஏமாற்றங்களை சந்திப்பதற்கு காரணம் அவர்கள் மனிதர்களை அதிகமாக நம்புவதுதான். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு தவறான மனிதர்களை தானாகவே வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடும். இதன் பிறகு அவர்களுடன் இருப்பவர்கள் உண்மையானவர்களாக மாறுவார்கள். பழைய நண்பர்கள் விலகலாம், சில உறவுகள் முறிந்துவிடலாம். ஆனால் அதனால் மீனம் ராசியினர் உடைந்து போக மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு தேவையான மனிதர்கள் மட்டுமே அருகில் இருப்பார்கள் என்ற ஒரு அமைதி மனதில் உருவாகும். மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த செயல் அவர்களின் பேச்சிலும் நடையிலும் ஒரு தனித்துவத்தை உருவாக்கும். முன்பு தயக்கம், பயம், சங்கடம் இருந்த இடத்தில் ஒரு அமைதியான தைரியம் தோன்றும். அவர்கள் பேசும்போது பிறர் கவனமாக கேட்பார்கள். அவர்கள் சொல்லாத விஷயங்களே பலருக்கு புரியும். இது சாதாரண மாற்றமல்ல, இது ஆன்மீக உயர்வின் அறிகுறி. அந்த உயர்வுதான் மீனம் ராசியினரை பிறரிடமிருந்து தனித்துவமாக காட்டும். மீனம் ராசியினர் காலில் விழுந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையில் திடீரென சிறிய சிறிய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத அழைப்புகள், திடீர் சந்திப்புகள், பழைய பிரச்சனைகளுக்கு சுலபமான தீர்வுகள், தடைப்பட்ட விஷயங்களில் மெதுவான முன்னேற்றம் என்று மாற்றங்கள் தொடரும்.
இவை அனைத்தையும் அவர்கள் அதிர்ஷ்டம் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அது அவர்கள் காட்டிய உண்மை பணிவுக்கான பிரதிபலன்தான். இந்த உலகம் பணிவை எப்போதும் கவனிக்கிறது, ஆனால் பதில் கொடுக்க தாமதமாக செய்கிறது. மீனம் ராசினர் காலில் விழும்போது அவர்களின் வாழ்க்கையில் இருந்த பயம் குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கும். என்ன நடக்கும் என்ற பயம் எது நடந்தாலும் நான் தாங்குவேன் என்ற மனநிலையாக மாறும். இந்த மனநிலைதான் மிகப்பெரிய மாற்றம். ஏனெனில் இந்த நம்பிக்கை வந்த பிறகு அவர்களை எதுவும் எளிதில் உடைக்க முடியாது. வாழ்க்கை சோதித்தாலும் அவர்கள் உள்ளுக்குள் உறுதியானவர்களாக இருப்பார்கள். மீனம் ராசியினர் தங்களை தாழ்த்திக் கொள்ளவில்லை, அவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்கிறார்கள். இதை பலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் காலில் விழும் அந்த செயல் அவர்களின் ஆன்மாவை சுத்தமாக்கும் ஒரு செயலாக மாறுகிறது. அதனால்தான் அவர்களின் கண்களில் ஒரு அமைதி தெரியும், முகத்தில் ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளிதான் அவர்களை மீண்டும் மீண்டும் சோதனைகளிலிருந்து காப்பாற்றும் ஒரு கவசமாக மாறுகிறது. மீனம் ராசினர் வாழ்க்கையில் எவ்வளவு தாமதம் இருந்தாலும் அவர்களுக்கு உரிய நேரம் வந்தால் எல்லாமே ஒரே நேரத்தில் நகரத் தொடங்கும். அதற்கு முன் அவர்கள் பல விஷயங்களை பொறுமையாக காத்திருக்க வேண்டியிருக்கும். அந்த பொறுமைதான் அவர்களின் மிகப்பெரிய பலம். காலில் விழும் அந்த உண்மை பணிவு அந்த பொறுமையை மேலும் வலுப்படுத்தும். அதனால்தான் மீனம் ராசியினர் மெதுவாக இருந்தாலும் உறுதியாக முன்னே செல்லும் ஒரு வாழ்க்கையை அடைவார்கள். மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த செயல் அவர்களின் வாழ்க்கையில் வெளிப்படையாக பேசப்படாத ஒரு மறைமுக பாதுகாப்பை உருவாக்குகிறது. இதை அவர்கள் நேரடியாக உணரமாட்டார்கள். ஆனால் எந்த பெரிய ஆபத்தும் முழுமையாக தாக்காமல் கடந்து போவதை அவர்கள் அனுபவிப்பார்கள். கடைசி நிமிடத்தில் விஷயம் கைவிடும், பெரிய இழப்பு தவிர்க்கப்படும், அவமானமாக மாற வேண்டிய சூழ்நிலை அமைதியாக முடிவடையும். இதெல்லாம் தற்செயலாக நடக்கிறது போல தோன்றினாலும் உண்மையில் அது முன்பு காட்டிய உண்மை பணிவின் விளைவு. மீனம் ராசியினர் பிறருக்காக குனியும் போது பிரபஞ்சம் அவர்களுக்காக எழுந்து நிற்கும். இது மிக பெரிய உண்மை. அவர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டதாக நினைக்கும் அந்த தருணத்தில் வாழ்க்கை அவர்களை உயர்த்த தயாராகிவிடும். அதனால்தான் மீனம் ராசியினர் வாழ்க்கையில் பல முறை அடியில் இருப்பது போல தோன்றினாலும் முற்றிலும் கீழே விழாமல் எப்படியோ தப்பித்து விடுவார்கள். யாரோ ஒருவர் வந்து உதவுவார், எதிர்பாராத வழி திறக்கும் அல்லது சூழ்நிலையே திசை மாறும். மீனம் ராசியினர் காலில் விழுந்த பிறகு அவர்களின் மனதில் இருக்கும் அகங்காரத்தின் கடைசி சுவடும் கரைந்துவிடும். அதே நேரத்தில் தன்னம்பிக்கை குறையாது, மாறாக அது சுத்தமான தன்னம்பிக்கையாக மாறும். நான் பிறரை மிதிக்காமல் முன்னேற முடியும் என்ற உணர்வு உருவாகும். இந்த உணர்வுதான் அவர்களை நீண்ட காலம் நிலைத்த வெற்றிக்கு கொண்டு செல்லும் அடித்தளம். சத்தமில்லாமல் வளர்ச்சியடையும் மனிதர்களில் மீனம் ராசியினர் முக்கியமானவர்கள். மீனம் ராசியினர் காலில் விழும்போது அவர்களின் வார்த்தைகளுக்கு ஒரு விசேஷ சக்தி உருவாகிறது. முன்பு யாரும் கவனிக்காத அவர்களின் கருத்துகள் இப்போது கவனமாக கேட்கப்படும்.
அவர்கள் சொன்ன ஆலோசனைகள் வேலை செய்ய தொடங்கும். காரணம், பணிவுடன் வாழும் மனிதனின் வார்த்தையில் ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மைதான் பிறரை நம்ப வைக்கும். இதனால் மீனம் ராசியினர் மெதுவாக ஒரு வழிகாட்டியாக, நம்பிக்கைக்குரிய மனிதராக மாறுவார்கள். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் சந்திக்கும் தனிமையும் மனச்சோர்வும் அவர்களை அழிக்காது. காலில் விழும் அந்த ஒரு செயல் அவர்களின் பெயரை, அவர்களின் ஆற்றலை, அவர்களின் உண்மையை பலரின் மனதில் ஆழமாக பதித்துவிடும். அதனால்தான் மீனம் ராசியினர் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் இருப்பு எப்போதும் உணரப்படும். அவர்களின் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது அர்த்தமுள்ள ஒரு பயணமாக மாறும். காலில் விழும் அந்த ஒரு செயல் அவர்களின் பெயரை, அவர்களின் ஆற்றலை, அவர்களின் உண்மையை பலரின் மனதில் ஆழமாக பதித்துவிடும். அதனால்தான் மீனம் ராசியினர் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் இருப்பு எப்போதும் உணரப்படும். அவர்களின் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது அர்த்தமுள்ள ஒரு பயணமாக மாறும். மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த உண்மை பணிவுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் மனிதர்களின் அணுகுமுறையே மாறத் தொடங்கும். முன்பு அவர்களை மதிக்காதவர்கள் கூட காரணம் புரியாமல் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். பேசும்போது மென்மையாக இருப்பார்கள். தீர்மானங்கள் எடுக்கும்போது அவர்களின் கருத்தை கணக்கில் எடுப்பார்கள். இது அதிகாரத்தால் கிடைக்கும் மரியாதை அல்ல, அது இயல்பாக உருவாகும் மரியாதை. அந்த மரியாதைதான் நீண்ட காலம் நிலைக்கும் ஒன்று. மீனம் ராசியினர் எப்போதும் பிறரின் மனதை புரிந்து கொண்டு நடப்பவர்கள். ஆனால் அதற்காக அவர்கள் உள்ளுக்குள் பல முறை காயப்படுவார்கள். காலில் விழும் அந்த தருணம் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தரும். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற புரிதல் வரும். தங்களை பயன்படுத்திக் கொள்ளும் மனிதர்களை அவர்கள் இனிமேல் அமைதியாக விலக்கத் தொடங்குவார்கள். சண்டை இல்லை, விளக்கம் இல்லை, அமைதியான விலகல் மட்டுமே. இது அவர்களின் மன அமைதியை பல மடங்கு உயர்த்தும். மீனம் ராசியினர் காலில் விழுந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நேரத்தின் மதிப்பு புரிய ஆரம்பிக்கும். முன்பு தேவையில்லாத இடங்களில் சக்தியை வீணடித்தவர்கள் இப்போது தங்களுக்கான பாதையை மட்டும் தேர்வு செய்வார்கள். யாருக்காக எல்லாம் ஓட வேண்டும், யாருக்காக நிற்க வேண்டும் என்ற தெளிவு மனதில் உருவாகும். இந்த தெளிவுதான் அவர்களின் வாழ்க்கையை சீராக அமைக்கும் ஒரு முக்கிய காரணமாக மாறும். மீனம் ராசியினர் மிகவும் ஆழமான கனவுகள் கொண்டவர்கள். ஆனால் அந்த கனவுகளை வெளியில் சொல்ல பயப்படுவார்கள். காலில் விழும் அந்த அனுபவம் அவர்களுக்குள் என் கனவுகள் தவறல்ல என்ற உறுதியை உருவாக்கும். பிறர் புரியவில்லை என்றாலும் நான் என் பாதையில் செல்லலாம் என்ற மன தைரியம் வரும். இந்த தைரியம் வந்த பிறகு அவர்கள் எடுத்த சிறிய முடிவுகள் கூட பெரிய மாற்றங்களை உருவாக்கத் தொடங்கும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் பணம், பதவி, புகழ் என்பவற்றை மட்டும் நோக்கமாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு, இவை அனைத்தும் அவர்களை தேடி வரும் சூழ்நிலையை உருவாக்கும். காரணம், அவர்கள் பெறுவது ஆசையால் அல்ல, தகுதியால். இந்த தகுதிதான் அவர்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தும். கிடைக்கும் அனைத்தையும் அவர்கள் அமைதியாக ஏற்றுக்கொள்வார்கள், அகங்காரம் இல்லாமல் பயன்படுத்துவார்கள். மீனம் ராசியினர் பல நேரங்களில் தங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று உணர்வார்கள். அந்த தனிமை அவர்களை வலியடைய செய்யும். ஆனால் காலில் விழும் அந்த தருணத்திற்கு பிறகு அந்த தனிமை ஒரு சக்தியாக மாறும். தனியாக இருக்கும்போது அவர்கள் அதிகமாக சிந்திப்பார்கள், உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள், வாழ்க்கையின் உண்மைகளை உணர்வார்கள். இந்த ஆழமான சிந்தனை தான் அவர்களை மனதளவில் மிகவும் வலிமையானவர்களாக மாற்றும். மீனம் ராசியினர் வாழ்க்கை எப்போதும் நேர்கோட்டில் செல்லாது. ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு எந்த இரக்கத்திலும் அவர்களை முழுமையாக உடைந்து போக விடாது. உள்ளுக்குள் ஒரு குரல் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கும், இது முடிவு அல்ல. அந்த குரல்தான் அவர்களை மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும். வெளியில் தெரியாத அந்த உள்ளார்ந்த சக்திதான் மீனம் ராசியினரின் உண்மையான அடையாளம். மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அவர்களின் வாழ்க்கையில் உறவுகளின் தரத்தை முற்றிலும் மாற்றிவிடும். முன்பு உறவுகள் அதிகமாக இருந்தாலும் உண்மையான நெருக்கம் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு குறைந்த மனிதர்கள் இருந்தாலும் அந்த உறவுகள் ஆழமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும். பேசாமல் இருந்தாலும் புரிந்து கொள்ளும் உறவுகள், தேவையான நேரத்தில் உடன் நிற்கும் மனிதர்கள் வாழ்க்கையில் தோன்றுவார்கள். இதுதான் மீனம் ராசியினருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. மீனம் ராசியினர் உள்ளுக்குள் மிகவும் மென்மையானவர்கள். ஆனால் வெளியில் அவர்கள் அதை பெரும்பாலும் காட்ட மாட்டார்கள். காலில் விழும் அந்த அனுபவம் அவர்களின் உள்ளார்ந்த வலிமையை அவர்களுக்கே அறிமுகப்படுத்தும். நான் நினைப்பதை விட வலிமையானவன் என்ற உணர்வு மெதுவாக உருவாகும். இந்த உணர்வு வந்த பிறகு அவர்கள் எந்த சூழ்நிலையையும் அமைதியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள்வார்கள். பதற்றம் குறையும், அவசரம் மறையும், முடிவுகள் தெளிவாக எடுக்கப்படும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் பல நேரங்களில் தங்களை மறந்து பிறருக்காக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு தங்களை மதிக்க கற்றுக் கொடுக்கும். பிறரை மதிப்பது தவறு இல்லை, ஆனால் அதற்குள் தங்களை இழக்கக்கூடாது என்ற புரிதல் வரும். இந்த புரிதல் தான் அவர்களின் வாழ்க்கையை சமநிலையுடன் நகர்த்தும். இனிமேல் அவர்கள் தங்களுக்காகவும் பிறருக்காகவும் சரியான அளவில் வாழத் தொடங்குவார்கள். மீனம் ராசியினர் மனதில் எப்போதும் ஒரு ஆன்மீக தேடல் இருக்கும். அவர்கள் கேள்விகள் கேட்பார்கள், வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயல்வார்கள். காலில் விழும் அந்த தருணம் இந்த தேடலை இன்னும் ஆழமாக்கும். வெளிப்படையான மதமல்ல, உள்ளார்ந்த நம்பிக்கை வலுப்படும். தனியாக இருக்கும்போது கூட அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அந்த அமைதிதான் அவர்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டியாக மாறும். மீனம் ராசியினர் காலில் விழுந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையில் பொறுமை ஒரு இயல்பான குணமாக மாறும். முன்பு பதில் கிடைக்காத கேள்விகள், உடனே நடக்காத விஷயங்கள் அவர்களை சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனால் இப்போது எதுவும் சரியான நேரத்தில் தான் நடக்கும் என்ற நம்பிக்கை வேரூன்றும். இந்த நம்பிக்கைதான் அவர்களை தேவையற்ற கவலையிலிருந்து விடுவிக்கும்.
மீனம் ராசியினர் யாரையும் இழிவாக பார்க்க மாட்டார்கள். எல்லோரிடமும் ஒரு மனிதத்துவத்தை தேடுவார்கள். காலில் விழும் அந்த உண்மை பணிவு இந்த குணத்தை இன்னும் தூய்மைப்படுத்தும். அதனால்தான் பலர் அவர்களிடம் மனம் திறந்து பேசுவார்கள். தங்கள் வலிகளை, தோல்விகளை, பயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். மீனம் ராசியினர் அதற்கு தீர்வு சொல்லாவிட்டாலும் கேட்பதன் மூலமே மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதலாக மாறுவார்கள். மீனம் ராசியினர் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது உறுதியான அடிப்படையில் இருக்கும். திடீர் வெற்றிகள் இல்லாவிட்டாலும் நிலைத்த முன்னேற்றம் இருக்கும். காலில் விழும் அந்த உண்மை பணிவு அவர்களின் வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்கும். அவர்கள் வாழ்வது வெறும் தங்களுக்காக அல்ல, அவர்களை சுற்றியுள்ள மனிதர்களின் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. இதுவே மீனம் ராசியினரின் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த உண்மை பணிவுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் வெளியில் பெரிய சத்தம் போடாது, ஆனால் உள்ளுக்குள் மிக ஆழமாக வேலை செய்யும். அவர்கள் இனிமேல் இதையும் கட்டாயப்படுத்த மாட்டார்கள். மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் முடிவுகளையும் அதன் இயல்பில் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஏற்றுக்கொள்ளும் மனநிலைதான் அவர்களின் மன அழுத்தத்தை பெரிதும் குறைக்கும். போராடாமல் வெல்லும் ஒரு வாழ்க்கை முறைக்கு அவர்கள் மெதுவாக நகர்வார்கள். மீனம் ராசியினர் முன்பு யாராவது தங்களை தவறாக நடத்தினால் அதை மனதில் வைத்துக்கொண்டு நீண்ட நாட்கள் வருத்தப்பட்டிருப்பார்கள். ஆனால் காலில் விழும் அந்த அனுபவம் மன்னிப்பின் உண்மையான அர்த்தத்தை அவர்களுக்கு கற்றுத்தரும். மன்னிப்பு என்பது மறந்து விடுவது அல்ல, அதிலிருந்து விடுபடுவது என்ற புரிதல் வரும். இதன் பிறகு அவர்கள் மனதில் இருந்த பழைய காயங்கள் மெதுவாக ஆறத் தொடங்கும். அந்த ஆறுதல் தான் அவர்களின் முகத்தில் ஒரு அமைதியான சிரிப்பாக வெளிப்படும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் பணிவுடன் நடந்தாலும் இனிமேல் அவர்கள் தங்களை அவமதிக்க அனுமதிக்க மாட்டார்கள். அமைதியாக எல்லை போட கற்றுக்கொள்வார்கள். குரல் உயர்த்தாமல், கோபப்படாமல், ஆனால் உறுதியாக இது எனக்கு சரியல்ல என்று சொல்லும் மன தைரியம் வரும். இந்த குணம் வந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையில் தேவையற்ற குழப்பங்கள் தானாகவே குறையும். சரியானவர்கள் மட்டும் அருகில் இருப்பார்கள். மீனம் ராசியினர் காலில் விழுந்த பிறகு அவர்களின் உழைப்பில் ஒரு தனித்துவம் தோன்றும். முன்பு செய்த வேலைக்கும் இப்போது செய்யும் வேலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். இப்போது அவர்கள் செய்வது இதயத்துடன் செய்யப்படும் வேலை. அதனால்தான் அவர்கள் செய்யும் எந்த விஷயமும் மெதுவாக கவனம் பெறத் தொடங்கும். உடனடி பாராட்டுகள் இல்லாவிட்டாலும் நீண்ட காலத்தில் மதிப்பு கிடைக்கும். இதுதான் மீனம் ராசியினரின் இயல்பு வெற்றி. மீனம் ராசியினர் தனியாக இருக்கும்போது கூட இனிமேல் அவர்கள் தங்களை குறை சொல்ல மாட்டார்கள். முன்பு நான் இப்படித்தான், எனக்கு இது வராது என்று தங்களை கட்டுப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அந்த உள்ளார்ந்த கட்டுப்பாடுகளை உடைக்கும். நான் முயற்சி செய்தால் மாறலாம் என்ற எண்ணம் வலுப்படும். இந்த எண்ணமே அவர்களை மெதுவாக புதிய பாதைகளில் நடக்க வைக்கும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக கிடைக்கும்.
காதல், நிலைத்தன்மை, மன நிறைவு அல்லது வாழ்க்கையின் தெளிவு. ஆனால் காலில் விழும் அந்த தருணத்திற்கு பிறகு இந்த தாமதத்தை அவர்கள் சாபமாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களை தயாராக்கும் காலம் என்று புரிந்து கொள்வார்கள். இந்த புரிதல் வந்த பிறகு அவர்கள் காத்திருப்பதும் அமைதியாக மாறும், பயனுள்ளதாகவும் மாறும். மீனம் ராசியினர் எப்போதும் உள்ளுக்குள் ஒரு அமைதியான உலகத்தை சுமந்து கொண்டு நடப்பவர்கள். அந்த உலகத்தை எல்லோருக்கும் காட்ட மாட்டார்கள். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அந்த உலகத்தை இன்னும் தூய்மையாக மாற்றும். அதனால்தான் அவர்கள் அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். பேசாமல் இருந்தாலும் அவர்களின் இருப்பே ஒரு ஆறுதலாக மாறும். இந்த அமைதியான ஆற்றல்தான் மீனம் ராசியினரை இந்த உலகத்தில் தனித்துவமானவர்களாக மாற்றுகிறது. மீனம் ராசியினர் காலில் விழும் அந்த உண்மை பணிவின் பிறகு அவர்களின் பார்வை முழுவதும் மாறத் தொடங்கும். முன்பு வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்த்தவர்கள் இப்போது அதை ஒரு பயணமாக பார்க்க ஆரம்பிப்பார்கள். எல்லாவற்றையும் வெல்ல வேண்டிய அவசியமில்லை, எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்ற அமைதி உள்ளுக்குள் உருவாகும். இந்த பார்வை மாற்றம்தான் அவர்களை மனதளவில் மிகவும் முதிர்ச்சியடைய செய்கிறது. அதனால்தான் அவர்கள் பேசும்போது வார்த்தைகள் குறையும், ஆனால் அதன் ஆழம் அதிகரிக்கும். மீனம் ராசியினர் எப்போதும் பிறரின் உணர்வுகளை தங்கள் தோள்களில் சுமப்பவர்கள். ஆனால் காலில் விழும் அந்த அனுபவம் எது என் பொறுப்பு, எது என் பொறுப்பு அல்ல என்ற தெளிவை கொடுக்கும். எல்லோரையும் காப்பாற்ற முடியாது, எல்லோரையும் திருத்த முடியாது என்ற உண்மை அவர்களுக்கு வலி இல்லாமல் புரியும். இந்த புரிதல் வந்த பிறகு அவர்கள் மனதில் இருந்த தேவையற்ற சுமைகள் மெதுவாக இறங்கும். அதனால்தான் அவர்கள் சோர்வில்லாமல் அமைதியாக வாழத் தொடங்குவார்கள். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் சில நேரங்களில் தங்களை யாரும் கவனிக்கவில்லை என்று உணர்வார்கள். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு கவனிப்பு தேவையில்லை என்ற நிலைக்கு அவர்களை கொண்டு வரும். தாங்கள் சரியான பாதையில் இருக்கிறோம் என்ற உள்ளார்ந்த உறுதிதான் போதுமானதாக இருக்கும். இந்த உறுதிதான் அவர்களை வெளிப்படையான பாராட்டுகளின் அடிமையாக்காமல் காப்பாற்றும். அதனால்தான் அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை விளம்பரம் செய்ய மாட்டார்கள். மீனம் ராசியினர் பல நேரங்களில் உணர்ச்சியால் முடிவெடுத்திருப்பார்கள். அதனால் வாழ்க்கையில் சில தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் காலில் விழும் அந்த தருணத்திற்கு பிறகு உணர்ச்சியும் அறிவும் சமநிலையில் செயல்பட ஆரம்பிக்கும். மனம் சொல்வதையும் அனுபவம் கற்றுக் கொடுத்ததையும் சேர்த்து முடிவு எடுப்பார்கள். இந்த சமநிலைதான் அவர்களின் வாழ்க்கையை நிலையாக மாற்றும். அதனால்தான் இனிமேல் அவர்கள் எடுத்த முடிவுகள் குறைவாக இருந்தாலும் அதில் பின்னடைவு இருக்காது. மீனம் ராசியினர் தங்களின் வலியை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். அந்த வலி சில நேரங்களில் அவர்களை உடைத்திருக்கலாம். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அந்த வலியை ஒரு ஞானமாக மாற்றும். இந்த வலி என்னை அழிக்கவில்லை, என்னை கற்றுக் கொடுத்தது என்ற உணர்வு வரும். இந்த உணர்வு தான் அவர்களை மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் எழுந்து நிற்க வைக்கும். மீனம் ராசியினர் வாழ்க்கையில் அதிகம் பேசாமல் அதிகம் கவனிப்பவர்கள். காலில் விழும் அந்த அனுபவத்திற்கு பிறகு இந்த கவனிப்பு இன்னும் ஆழமாகும். மனிதர்களின் முகபாவனை, வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் உண்மை, சூழ் நிலையின் உண்மையான நிலை ஆகியவற்றை அவர்கள் எளிதாக உணரத் தொடங்குவார்கள். இதனால் அவர்கள் தவறான இடங்களில் சிக்கிக் கொள்ளாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். மீனம் ராசியினர் எப்போதும் மென்மையாக இருப்பதால் உலகம் அவர்களை எளிதாக உடைக்க முடியும் என்று நினைக்கும். ஆனால் காலில் விழும் அந்த உண்மை பணிவு அந்த மென்மையின் உள்ளே இருக்கும் எஃகு போன்ற உறுதியை வெளிப்படுத்தும். இனிமேல் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் தளர்வாக இருக்க மாட்டார்கள். இந்த அமைதியான உறுதிதான் அவர்களின் வாழ்க்கையை மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னே நகர்த்தும். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.